வணக்கம் நண்பா. சத்தியமாக இதை எதிர்பார்க்கவே இல்லை அப்படி தான் சொல்லி ஆகணும். கூலி திரைப்படத்திற்கு சென்சார் போர்டு சர்டிஃபிகேட் வந்திருக்கு. பட் சர்டிஃபிகேட் பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் வேறு மாதிரி தான் வந்திருக்குன்னு சொல்லி ஆகணும். அதாவது ஏ சர்டிஃபிகேட் பெரும்பாலும் rajinikanth அவருடைய திரைப்படங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா you by ஏ அல்லது இ யூ அதுதான் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? பட் ஏ சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து ரேராக தான் வரும். நெற்றிக்கண் திரைப்படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் வந்துருந்துச்சுன்னா அதாவது அந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் கில்மா சம்மந்தமான திரைப்படமாக இருக்கும். ஓகேங்களா? அதாவது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து rajinikanth அவர் வந்து உமன் ரைசர் அப்படிங்கிற ஃபீல்டில் வந்து நடிச்சிருப்பார். இன்னொரு பக்கம் rajinikanth அவர்கள் அதுக்கு ஆப்போசிட் நடிச்சிருப்பார். அதனால் வந்து ஏ சர்டிஃபிகேட் கிடச்சிருக்கும். பட் கூலி திரைப்படத்தில் வந்து ஏ சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக ரத்தம் தெறிக்கக்கூடிய காட்சிகள் நிறையாவே இருக்கும். அதாவது ஏ சர்டிஃபிகேட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதாவது குடும்பங்கள் சேர்ந்து பார்க்கக்கூடாது அப்படின்னு இல்லை. பட் அதாவது அந்த மாதிரியான காட்சிகள் வந்துன்னா ரத்தம் தெறிக்கக்கூடிய காட்சிகள் இருக்கலாம். ஓகேங்களா? அதனாலையும் பார்த்தீங்கன்னா வந்து வயலன்ஸ் கண்டென்ட்ஸ் சொல்லுவாங்க. அதற்கு வந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அதாவது எயிட்டீன் ப்ளஸ்ஸாக இருக்கக்கூடிய காட்சிகள் இருந்தால் மட்டும்தான் ஏ சர்டிஃபிகேட் கிடையாது. வயலன்ஸ் கலந்த காட்சிகள் அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக ஏ சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச கூலி திரைப்படத்தில் வந்து ரத்தம் தெறிக்கக்கூடிய காட்சிகள் நிறையவே இருக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது பெரும்பாலும் you by ஏ அல்லது யூ அதான் வந்து rajinikanth அவருடைய திரைப்படங்களுக்கு மேக்ஸிமம் கிடைக்கிறதா இருக்கும். ஏ சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது ரேர் தான். பட் கூலி திரைப்படத்திற்கு ஏ சர்டிஃபிகேட் வந்து சென்சார் போர்டு நிறுவனம் கொடுத்துருக்கு. இதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சன் பிக்சர்ஸ் அஃபிஷியலாக அறிவிச்சிருக்காங்க ஏ சர்டிஃபிகேட் அப்படிங்கிறத. கண்டிப்பாக அதை பார்த்தோன்னா ஷாக் ஆகிட்டேன். நீங்கள் எத்தனை பேர் வந்து ஷாக் ஆனீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏ சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் படம் இல்லை, ரத்தம் தெறிக்கக்கூடிய வயலன்ஸ் கண்டென்ட் திரைப்படமாகவும் இருக்கும். ஓகேங்களா? அதாவது பதினெட்டு வயதிற்கு மேலே இருக்கவங்க பார்க்கக்கூடிய திரைப்படங்கள் அப்படிங்கிறத வந்து ஏ சர்டிஃபிகேட் ஃபிலிம். ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து குடும்பங்களும் பார்க்கலாம் இருக்கக்கூடிய காட்சிகள் இருக்கும். ஓகேங்களா? வயலன்ஸ் கண்டென்ட்ஸ் வந்து குழந்தைகளை வந்து பார்க்கக்கூடிய தடுக்குது. ஏன்னா அவங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா வந்து அது ஒன் சைடில் பார்த்திங்கன்னா வந்து தவிர்ப்பாங்க. ஓகேங்களா? படத்துடைய ரன்னிங் டைம்ஸ் பார்த்திங்கன்னா வந்து two hours forty two minutes, இரண்டு மணி நேரம் நாற்பத்தி ரெண்டு நிமிடங்கள். அதுதான் வந்து படத்திற்கான நீள அளவு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். ஏ சர்டிஃபிகேட் கிடச்சது உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து I am shocked தான் சொல்லியாகணும். நீங்கள் எப்படி இதை எதிர்பார்த்தீங்க, எக்ஸ்பெக்ட் பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எந்த சர்டிஃபிகேட் கிடைச்சாலும் சரி, ஆகஸ்ட் ஃபோர்டீன் கண்டிப்பாக வந்து படம் பார்க்குறது நூறு பர்சன்ட் உறுதி தான். நன்றி, வணக்கம்.